படிக்கிற பையனோட கையில கயிறு மயிரெல்லாம் எதுக்கு? அவன் ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்கு போறானா இல்லை பஜனை பண்றதுக்கு போறானா? அதே மாதிரி இப்போ 1-2 ஜெனரேஷனாக தான் நாங்களும் எங்கள் வாரிசுகளும் பழைய காட்டு மிராண்டித்தனத்தையெல்லாம் கைவிட்டுட்டு புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். கொஞ்சம் முன்னேறி ஒரு நாகரிகமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கிறோம். அது உங்களுக்கு பிடிக்கலையா? அதையெல்லாம் கெடுத்து குட்டிச்சவராக்கி எங்களை எல்லாம் பழையபடி காட்டு மிராண்டிகள் ஆக்கிடணும்னு ஏன் இப்படி துடியா துடிக்கிறீங்க அப்படின்னு நமது ஆருயிர் அண்ணன் சிந்தனை சிற்பி சைனைடு குப்பி h ராஜாவிடம் கேட்கறதுக்குன்னு என்கிட்ட சில கேள்விகள் இருக்குது. அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சர்வதேச யோகா தினம். இந்த சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு சங்கிகள் பண்ண கூத்தையெல்லாம் பார்த்துட்டு வந்துருவோம். அதாவது இன்னைக்கு தான் இன்டர்நேஷனல் யோகா டேங்கிற அந்த விஷயமே உங்களில் பல பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகத்துக்கு வரேன். சரியா? அப்படி இப்போதான் உங்களுக்கு அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்ததுன்னா ஒன்றும் பயப்படாதீங்க. நீங்க பர்ஃபெக்டா இருக்கிறீங்கன்னு அர்த்தம், பரிபூர்ண ஆரோக்கியத்தோட இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, சங்கிகளுக்கே அது மறந்து போச்சு. சங்கிகளே வசதியா, ரொம்ப வசதியா அதையெல்லாம் மறந்துட்டானுங்க. ஆக்சுவலா நம்ம ஜிஏ அதை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு தான் இருந்தாரு முந்தா நேத்து வரைக்கும். ஆனா என்ன பண்றது, சுத்தி இருக்கிற அதிகாரிகள்லாம் விடுறாங்களா? ஜி நீங்களே யோகாவை மறந்துட்டா அப்புறம் நம்மளை நம்பி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப குழம்பி போயிடுவாங்க ஜி, நம்ம அரசியலுக்கே அது ஆபத்தாயிருஞ்சு அப்படின்னு வம்படியா தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து ஜிஏ யோகா பண்ண விட்டுருக்குறாங்க. ஆனா இதுலயும் பிஜேபி சங்கிகளும் சரி, ஜிஏ உலக மகா உத்தமர்னு உருட்டுற நம்மூர் சங்கி மீடியாக்களும் சரி, ஒரு புத்திசாலித்தனத்தை கையாண்டுருக்கிறாங்க. அதை நாம புரிஞ்சுக்கணும். அதாவது இன்டர்நேஷனல் யோகா டேவை இந்தியா கொண்டாடணும், ஜி அதை தலைமையேற்று நடத்தணும், ஜி வளைச்சு வளைச்சு யோகாலாம் பண்ணணும். ஆனால் அது பரந்துபட்ட மக்களோட கண்களில் பற்றாம பார்த்துக்கணும். இந்தியாவில் இருக்கிற பரந்துபட்ட மக்கள்லாம் ஜி யோகா பண்ற அந்த கூத்தை பார்க்காம பார்த்துக்கணும். அதுல நம்மூர் சங்கி மீடியாக்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருந்திருக்குது. அதனால தான் இன்டர்நேஷனல் யோகா டேவான இன்னைக்கு அது சம்பந்தமான வீடியோக்கள்லாம் அவ்வளவா வரவே இல்லை. அதே மாதிரி இந்த இன்டர்நேஷனல் யோகா டேவை ப்ரொமோட் பண்றதுக்கான வேலைகள்லாம் இந்த வருஷம் நடக்கவே இல்லை. அது சம்பந்தமான ப்ரொமோஷனல் வீடியோக்களை எல்லாம் நீங்க பார்த்துருக்கவே முடியாது. இதுதான் சங்கிகளுடைய கைங்கரியம்ங்கிறத. ஏன்னா நாடு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில, நாட்டில் நாட்டு மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையில ஜி யோகாங்கிற பேர்ல வளைஞ்சுக்கிட்டு நெளிஞ்சுக்கிட்டு புடிஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாம் இந்த நாட்டு மக்கள் பார்த்தாங்கன்னா கொலவெறி ஆவாங்களா மாட்டாங்களா? அது யாருக்கு தெளிவா தெரியுமோ தெரியாதோ, நம்மூர் சங்கி மீடியாக்களுக்கெல்லாம் தெள்ள தெளிவா தெரியும். அதனாலதான் ஜி ஈயம் பூசின மாதிரியே இருக்கட்டும் பூசாத மாதிரி இருக்கட்டும்னு நீங்க பாட்டிலுக்கு அந்த பக்கம் வளைங்க நெளிங்க உருளுங்க பெரலுங்க. அதை பார்த்து சங்கிகளான நாங்கள்லாம் மட்டும் ஆர்கசம் அடைஞ்சுக்கிறோம், மற்ற யாரு கண்ணிலையும் படாம பார்த்துக்கிறோம்னு அத்தோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா யோகாங்கிறது என்ன? வளையிறது, நெளியறது, உருள்றது, பெரல்றது, உளுந்து கும்பிடுறது தானே. நம்ம நாட்டு மக்களும் தினமும் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 500க்கும் 1000க்கும் வளையிறாங்க, நெளியிறாங்க, உருள்றாங்க, பெரல்றாங்க, உளுந்து கும்பிடுறாங்க. இதுல தனியா யோகா டே அன்னைக்கு வேற அதை பண்ணணுமா? கடுப்பாவாங்களா மாட்டாங்களா? சங்கிகளோட லட்சணம்ங்கிறது எப்பவுமே இப்படித்தான். சங்கிகள் ஒன்னா ஆரவாரமா அறிமுகப்படுத்துறாங்கன்னா நாம அதை கண்டு பயப்பட தேவையில்ல, அதுக்கு எதிரெல்லாம் ரொம்பவெல்லாம் மெனக்கட தேவையில்லை. அமைதியா இருந்தோம்னா போதும். 1-2 வருஷம் அமைதியா இருந்தோம்னா அவங்களே அதை மறந்துடுவாங்க. அதன் மூலமாக அவங்களே comedy பீஸ் ஆயிடுவாங்க. அதுவே ஒரு கன்றாவியான விஷயமா அவங்களே மாத்திடுவாங்க. இந்த யோகா டே கூத்தெல்லாம் அதுதான். இந்த யோகா டேவை அறிமுகப்படுத்தும் போது அமெரிக்க அதிபரே உட்காந்து ஆட்டிக்கிட்டு இருந்தாரு, ஐ மீன் கையை காலை. ஆனா இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலையே வேண்டா வெறுப்பா தான் ஈசாவில் போய் ஆட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஐ மீன் அவருடைய கையும் காலையும். ரைட், இப்போ அந்த h Raja மேட்ருக்கு வர்றேன். அதாவது தமிழ்நாட்டில் ஸ்கூல்களில் நடக்கிற ஜாதி சம்பந்தமான பிரச்சனைகளை பற்றி ஆராயறதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருவை ஒன் நபர் கமிட்டியா தமிழ்நாடு அரசு அமைக்குது. அதுல சில பரிந்துரைகளை அவர் தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்குறாரு. இவரோட இந்த பரிந்துரைகள் சம்பந்தமா h Raja ஒரு பிரஸ் மீட்டை வச்சு பொங்குறாரு. அது எப்படி ஒரு குறிப்பிட்ட மத அடையாளங்களை மட்டும் நீங்க ஸ்கூலுக்குள்ள அனுமதிக்க மாட்டீங்களா, இது என்ன அநியாயம் அக்கிரமம்னு பொங்குறாரு. கூடவே அவர் வேற ஒரு மேட்டரையும் சொல்றாரு. அது என்னன்னு நான் சொல்றதை விட அவரே சொல்லுவார், கேட்டு வந்துருங்க.
ரெக்கமெண்டேஷன்ஸ் ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதாவது என்ன சொல்றேன், ஜாதி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் sir, ஜாதி sir கவர்மெண்ட்டுக்காக நான் ஆர்கியூ பண்ணல சார்.
ஏன் why you are arguing for one government, one section?
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிகள் கொடிகள் இருக்கு. அந்த கலர்ல வந்து திருநீர் சார், நிறைய கட்சிகள் இருக்கு சார்.
எந்த கட்சி ஜாதி கட்சி?
எல்லாம் கயிறு கட்டிக்கிறாங்க.
இல்ல இல்ல, அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
அதெல்லாம் ஸ்கூல்ல வச்சுக்கிறாங்களே தவிர கோவில்.
அதுக்கு தான் கேட்டேன்னா, இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம்.
இதுல h ராஜாவும் கூடவே நிக்கிற மற்றவங்களும் எப்படி வேற வேற சமுதாயத்துக்காரங்களா மாறினாங்க எனக்கு புரியல. கூட நிக்கிற தமிழிசையும் அந்த பக்கம் நிக்கிற நாயினார் நாகேந்திரனும் h ராஜாவும் எப்படி வேற வேற சமுதாயமானாங்க எனக்கு புரியலையே. ஏன்னா இவங்கெல்லாம் மொழியின் அடிப்படையில் தமிழர்கள், மதத்தின் அடிப்படையில் இந்துக்கள், நாடுங்கிற அடிப்படையில் இவங்கெல்லாம் இந்தியர்கள், இவங்க எல்லாரும் ஒன்று தானே, எங்க இவங்க வேற வேற சமுதாயமானாங்க எனக்கு புரியலையே. ஏன்டா சங்கிகளா, உங்களுக்கு ஏதாவது புரியுதாடா? h ராஜாவும் மற்றவங்களும் எப்படா வேற வேற சமுதாயமானாங்க? இவங்களுக்கும் h ராஜாவுக்கும் என்னடா வித்தியாசம்? உங்கள்கிட்ட ஏதாவது பதில் இருக்குதா? ஆக்சுவலா இப்படி பப்ளிக்கா பிரஸ் மீட்டை வச்சு ஊர் உலகத்துக்கே தெரிகிற மாதிரி நான் வேற சமுதாயம் இவங்கெல்லாம் வேற சமுதாயம்னு பப்ளிக்கா பச்சையா h Raja பேசுறாருல்ல, இது நடக்கக்கூடாது. சின்ன பசங்க ஸ்கூல் பசங்களுக்கு கூட இப்படி ஒரு எண்ணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கயிறு மயிரெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்றதே. கையில கட்டுற கயிறுங்கிறது சாமி கயிறா இருக்கிற வரைக்கும் இங்க யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலா அது சாமி கயிறா இருக்கிறது இல்ல, பல இடங்கள்ல அது சாதி கயிறா தான் இருக்குது. அதனாலதான் அதுக்கு எதிராக நாம பேச வேண்டியதா இருக்குது. இன்னும் சரியா சொல்லணும்னா ஸ்கூல் பசங்கள்லாம் ரொம்ப பக்தியோட அப்படியே கடவுள் மேல பக்தி முத்தி போய் தன்னோட கைகளில் சாமி கயிறை கட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னு பேசுறதே ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு. அது உண்மை கிடையாது. ஏன்னா ஸ்கூலுக்கு போற அந்த வயசுங்கிறது கெத்துக்காக ஏங்குற வயசு. எதை வச்சு நாம பெரிய ஆளுன்னு காட்டிக்கலாம், எந்த அடையாளத்தை வச்சு நாமளும் அவனும் வேற ஆளுன்னு காட்டிக்கலாம், அவனை விட நாம மேலன்னு காட்டிக்கலாம் அப்படின்னு அலையிற அப்படின்னு ஏங்குற வயசு தான் அந்த வயசு. அப்படி அவங்க ஏங்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கிற ஒரு வாய்ப்பு தான் இந்த ஜாதியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறத. ஏன்னா ஜாதி தானே 10 பைசா செலவில்லாம கிடைக்கிற கெத்து, என்னைக்குமே அழியவே அழியாத சொத்து. ஸோ சின்ன பசங்க மத்தியிலேயே ஜாதியால நான் மேலே நீ கீழங்கிற அந்த எண்ணமெல்லாம் வந்துடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுவான். அட்லீஸ்ட் ஸ்கூல் கிளாஸ் ரூம்லையாவது அதை அவாய்ட் பண்ணுவோங்கிறதுக்காக தான் இந்த ஜாதி கயிறெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறோமே தவிர அது எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கைக்கும் எதிராகலாம் இல்லை. ஆனா ஹச் ராஜாவோட இந்த பேட்டியிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான உண்மை இருக்குது. அதாவது எப்பவெல்லாம் ஜாதியின் மேல தாக்குதல் நடக்குதோ, ஜாதி அடையாளங்களை அழிக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் நடக்குதோ, அப்போவெல்லாம் h Raja, Rangaraj Pandey, SV Sekar மாதிரியான பிராமணர்கள்லாம் உடனே முண்டி அடிச்சுட்டு வந்துருவாங்க. இந்து மதத்துக்கு ஆபத்து, இந்து நம்பிக்கைகளையும் இந்து மத சாஸ்திர சம்பிரதாயங்களையெல்லாம் அழிக்க பார்க்கறாங்கன்னு உடனே ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாமளும் இந்துக்கள் தானே, நமக்கு இல்லாத பற்று இந்து மதத்தின் மேல நமக்கு இல்லாத ஆர்வம் அவங்களுக்கு மட்டும் எங்கிருந்து வருது? அதுதான் இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதாவது பிஜேபியோட அரசியல்ங்கிறது ரெண்டு தளங்கள்ல நடக்குது. பிஜேபியோட அரசியலுக்குள்ள ரெண்டு முக்கியமான எலிமெண்ட்ஸ் இருக்குது. ஒன்று, நம்ம எல்லாரையும் இந்துன்னு சொல்லி நாம எல்லாரும் ஒன்று, அவங்கெல்லாம் தான் வேற வேற, அதாவது முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் வேற வேற, அவங்கெல்லாம் வெளியிலிருந்து வந்தவங்க, அவங்கெல்லாம் ஒரு மாதிரி நமக்கு எதிரானவர்கள், நாமெல்லாம் ஒன்று தான் அப்படின்னு நம்மளையெல்லாம் இந்துக்கள்னு சொல்லி நம்ப வச்சு நம்ம கிட்ட ஓட்டை வாங்கி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது. இது ஒரு தளம். இந்த தளத்துல தான் பிஜேபிங்கிற அந்த அரசியல் கட்சி வேலை செய்யுது. மோடி, அமித்ஷா, நட்டாவெல்லாம் இந்த அரசியலை பேசி தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இதுவே அந்த பக்கம் இன்னொன்று இருக்குது. இந்த அரசியலை விட அது ரொம்ப முக்கியமானது. அதாவது எந்த அளவுக்கு நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்லி நம்ம கிட்ட ஓட்டை வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது முக்கியமோ, அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை தான் h Raja, ரங்கராஜ் பாண்டே மாதிரியான பிராமணர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நாமெல்லாம் இந்துக்களா ஒன்று சேராம பாத்துக்கிறது, நாமெல்லாம் ஒன்று சேர்ந்துடவே கூடாது, ஜாதி அடையாளங்களை எல்லாம் மறந்து நாமெல்லாம் இந்துக்களா ஒன்று சேர்ந்துடவே கூடாதுன்னு ரொம்ப கவனமா பாத்துக்கிறது. ஏன்னா ஜாதி அடையாளங்களை எல்லாம் மறந்து நாமெல்லாம் ஒன்னாயிட்டோம்னா h Raja அனாதை ஆயிடுவாரு. ஐ மீன் h Raja மாதிரியான பிராமணர்கள்லாம் அனாதை ஆயிடுவாங்க. நாமெல்லாம் ஒண்ணுன்னா நீ என்னடா பிராமணன்கிற, நீ யாரா, நீ உனக்கு எனக்கு என்னடா வித்தியாசம்னு நாம ஏகப்பட்ட கேள்வி கேட்போம். ஸோ ஒன்று அவங்க மைனாரிட்டியா தனியா இருக்கணும், இல்லைன்னா நம்மளோட ஒண்ணுக்குள்ள ஒன்னா கலந்தாகணும். அவங்களுக்கு நம்மளோட கலக்கிற எண்ணமெல்லாம் என்னைக்குமே கிடையாது. அப்படி கலக்கிறதா இருந்தா 2000 3000 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா? என்னைக்கோ கலந்துருப்பாங்க. ஸோ எந்த காலத்திலையும் நாமளும் அவங்களும் ஒன்றாகக்கூடாதுங்கிறதுல அவங்க படுகிளியரா இருக்கிறாங்க. அதனால தான் இந்த ஜாதி கயிறு பிரச்சனை வரும்போதெல்லாம் h Raja முட்டி அடிச்சுக்கிட்டு வந்துடுறாரு. என் கயிறு என் உரிமை, என் மயிறு என் உரிமைன்னு முக்க ஆரம்பிச்சிடுறாரு. சங்கிகளும் மதம் மத வழிபாட்டில் குறுக்கிடுறாங்க. மத உரிமைன்னு பேசினா எந்த கேள்வியும் கேட்காம உடனே ஆர்கசம் அடைஞ்சிடறானுங்க, அத்தோட மூடிக்கிட்டு இருந்துடுறானுங்க. அதனால நம்மளையெல்லாம் இந்துக்கள்னு பிஜேபி சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த பித்தலாட்டம் சங்கிகளுக்கு என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு தான் இந்த நாட்டுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைச்சதா அர்த்தம். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.